Mahanadhi சீரியலில் இப்போ ராகினியை அஜய் பொண்ணு பார்க்குற சீன் தான் போய்கிட்டு இருக்கு. இங்கே என்னடானா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராகினியோட அம்மா வந்து அஜயோட அம்மா கிட்ட எனக்கு என் பொண்ணை அனுப்புறதை பற்றிலாம் கவலை இல்லை, அந்த காவேரியை நினச்சா தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற kaveri என்னது என்னைய பார்த்து ஓம் பொண்ணு பயப்படணுமா அப்படின்னு நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாங்க. kaveri தனியாக இருக்கும்போது ராகினி வேணும்னே போயிட்டு kaveri கிட்ட வம்பிழுக்கிறா. என் தகுதிக்கு இந்த அஜய்லாம் ஒரு ஆளே இல்லை, இருந்தாலும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்காகத்தான், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படி இப்படின்னு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நினச்சா எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுதே பசுபதி அங்கே வந்துடுறாப்புல. நீ எல்லாம் இவனுக்கு ஒரு அப்பன் அப்படிங்கிற மாதிரி kaveri பசுபதியையும் விட்டு வைக்கல வச்சு செஞ்சு விடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் kaveri அங்கேருந்து வெளியில் வராங்க. அங்கே நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ராகினியோட சொந்தக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம kaveri கிட்ட பார்த்துட்டு என்ன நீ இவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் இருக்க, ஒரு நகை கூட இல்லாமையே இருக்கியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம vijay கவனிச்சிட்றாப்புல. ஒரு வழியாக அந்த ஃபங்க்ஷன் முடியுதுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா kumaran ஐயும் நம்ம கங்காவையும் காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு nivin வந்து இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, இந்த ராகினிக்கும் அஜய்க்கும் ஏதோ கல்யாண ஏற்பாடு நடக்குதாமே, எப்படி இதெல்லாம் நடக்குது, இதனால் காவேரிக்கு தானே ஆபத்து அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே நம்ம தாத்தாவும் விஜயும் வழக்கம் போல் ஸ்டெப்பில் உட்காந்து தண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வர்ற kaveri கிட்ட நம்ம தாத்தா வந்து பார்த்திங்கன்னா என்னை நினச்சி நீ கவலைப்படுறியாமா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் எனக்காக ஒன்றும் சொல்லலை தாத்தா, அது உங்களுக்கு புரியாது, சரி விடுங்க, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தை ஒரு எட்டு மாதம் தள்ளி வைக்க முடியுமா தாத்தா அப்படின்னு தாத்தா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எட்டு மாதம் தானே இன்னும் இருக்குது அந்த ஒரு வருஷம் கான்ட்ராக்டில். இதை சொன்ன உடனே நம்ம காவேரிக்கு மனசு தாங்கவே இல்லை. ஏன்னா நம்ம kaveri மனசு ஃபுல்லாக இப்போ vijay வந்துட்டாப்புல இல்லையா, விஜயை விட்டு பிரியவே மனசு வரல. அதை நினச்சி தான் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ போக போக எப்படியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.